இறைவன் தூதாக வந்தீர், இதமான போதம் தந்தீர், குறைகள் எல்லாம் களைந்தீர், குன்றாமல் சேவை செய்தீர். மறை போற்றும் ஞான சுடரே மன்னர் ரசூலுல்லாவே, மறை போற்றும் ஞான சுடரே மன்னர் ரசூலுல்லாவே.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் நாளை வெள்ளிக்கிழமை மீலாது நபியை முன்னிட்டு பத்தாம் ஆண்டாக மீலாது விழா பேரணி மற்றும் பயான் நிகழ்வாக வாப்ரா பள்ளிவாசல் சார்பாக வழக்கம் போல் நடைபெற இருக்கிறது. மாலை மூணு மணிக்கு சிற்றுண்டியும், அசர் தொழுகைக்கு பிறகு பேரணியும், மக்ரிபு தொழுகைக்கு பிறகு காயிதே மில்லத் திருமண மண்டபத்தில் சிறப்பு பயானும் நடைபெறும். கும்பகோணம் ஜாமியா மஸ்ஜிதினுடைய தலைமை இமாம் மௌலானா மௌலவி கே எம் அப்துல் அஜீஸ் உலவி ஹசரத் அவர்கள் சிறப்புரையாற்ற இருக்கிறார்கள். அது சமயம் ஜமாத்தார்கள், பெரியோர்கள், தாய்மார்கள் முழுமையாக கலந்து கொண்டு சிறப்பித்து பயன்பெற கேட்டுக்கொள்கிறோம்.